MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இல்லைங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் பாதம் பணிந்து ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலக சமாதான மகரிஷி சேவா அறக்கட்டளை மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் கல்வி மையத்தின் நிர்வாகி முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும் சங்க உருவாகிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு, சவுண்ட் வருதுங்களாங்க? வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு இந்த கருத்தரங்கில் 68வது கருத்தரங்கில் பேச வாய்ப்பளித்த அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு அமர்ந்துள்ள ஆன்றோர்கள், சான்றோர்கள், குருமார்கள் அனைவருக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு புஷ்கர நவாம்சம். அதாவது நம்ம ஜாதகத்தில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பார்த்தோங்கனாங்கய்யா ராசி கட்டங்கள், அந்த கட்டங்களில் 9 நவக்கிரகங்கள் இருக்காங்க. அந்த நவக்கிரகங்கள் தன்னுடைய நவக்கிரகங்கள் 9 நவக்கிரகங்களுமே அம்சத்தின் வழியாதான் அந்த நவக்கிரகங்கள் அவங்களுடைய சாரங்கள் வழியாதான் அம்சத்தை அடைகிறாங்க. அதற்கு பெயர் நவாம்சம் என்று பெயர். அந்த நவாம்சங்கிறது பாதன்னு சொல்லலாம். மற்றும் அந்த பாதன்னு சொல்கிறத நம்ம நவக்கிரகங்கள் தான். இந்த நவக்கிரகங்கள் 9 பேருமே 9 நவக்கிரகங்களில் புஷ்கர அம்சம் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டமே இல்லையா அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ராசி கட்டங்கள் முன் வாழ்க்கையையும் அந்த அம்ச கட்டம் பின் வாழ்க்கையையும் நமக்கு எடுத்து சொல்லும். ராசி கட்டத்தில் பார்த்தோம்னா இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம், ஒரு கிரகங்கள் ஆட்சியாக இருக்காங்களா, உச்சமாக இருக்காங்களா, பலமாக இருக்காங்களா அல்லது பலவீனமாக இருக்காங்களா, கேந்திர திரிகோணம் வாங்கியிருக்காங்களா, எந்த நிலையும் நிலைப்பாடுகளையும் அவங்களுக்குள்ள பலன்களை கூறும். அம்ச கட்டங்கிறது பிற்பகுதி வாழ்க்கையை கூறும். அதாவது ஒரு 40 வயசுக்கு மேலே எடுத்துக்கலாம், பிற்பகுதி வாழ்க்கையை கூறும். அந்த அம்ச கட்டத்தில் கிரகங்கள் நல்லாவும் வலுவாக இருப்பாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து எந்த கிரகங்கள் நமக்கு சிறப்பாக பயன்படும், நமக்கு எனக்கு வந்து வாழ்க்கையில் ஜாதகம் பார்க்க வர்றது இன்னைக்கு நம்ம கேட்குற கிளைண்ட் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வாழ்க்கையில் ஒரு நாள் கூட அதிர்ஷ்டங்கிறதே இல்லையா, எத்தனையோ திசைகளை சொல்கிறீங்க, புத்திகளை சொல்கிறீங்க, எங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப நமக்கு புஷ்கர நவாம்சங்கள் நல்ல வேலைப்பாடுகளை தரும். அப்படின்னா என்னங்க அந்த புஷ்கர நவாம்சம்? புஷ்கர நவாம்சத்தில் கிரகங்களின் வருடையா கேது பகவானுக்கு புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை. கேது பகவான் அடுத்து வர்ற ஐந்தாவது கிரகமான செவ்வாய் பகவானுக்கும் புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை. அதுக்கடுத்து நான்காவது கிரகமான புதன் பகவானுக்கும் புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை. கேதுவின் நட்சத்திரம், செவ்வாய் பகவானின் நட்சத்திரம், புதன் பகவானின் நட்சத்திரங்களுக்கு புஷ்கர நவாம்சத்தில் இடமில்லை. சூரிய பகவானின் கிருத்திகை, உத்திரம், உத்திராடத்தில் 1ஆம் 4ஆம் பாதங்களும், சந்திர பகவானுடைய 2ஆம் பாதம் ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த 2ஆம் பாதம் புஷ்கராம்சத்தில் இடம்பெறும். சுக்கிர பகவானின் பரணி, பூரம், பூராடம் 3ஆம் பாதம் மட்டும் புஷ்கராம்சத்தில் இடம்பெறும். குரு பகவானின் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் புஷ்கராம்சத்தில் இடம்பெறும். சனி பகவானுடைய பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரம் புஷ்கராம்சத்தில் இடம்பெறும். அப்ப சூரிய பகவானுடைய பாதமும் சந்திர பகவானுடைய 2ஆம் பாதமும் புதன் குரு பகவானுடைய 2 4ஆம் பாதமும் சனி பகவானுடைய 2ஆம் பாதமும் சுக்கிர பகவானுடைய 3ஆம் பாதமும் ராகு பகவானுடைய திருவாதிரை, சுவாதி, சதயம் 4ஆம் பாதமும் புஷ்கராம்சத்துல இடம்பெறும். அப்ப நம்ம 27 நட்சத்திரங்கள்ல 24 நட்சத்திரங்கள் 12 மட்டுமே நமக்கு புஷ்கராம்சத்துல 12 நட்சத்திரங்களும் அந்த 24 பாதங்கள் மட்டுமே இடம்பெறுறாங்க. இது இன்னும் நம்ம விளக்கமாக சொல்லணும்னா மேச ராசியில நம்ம வந்து மேச ராசியில கார்த்திகை 1ஆம் பாதமும் பரணி 3ஆம் பாதமும் எடுத்துக்கலாம். ரிஷப ராசியில ரோஹிணி 2ஆம் பாதமும் கார்த்திகை 4ஆம் பாதமும், மிதுன ராசியில் திருவாதிரை 4ஆம் பாதமும் புனர்பூசம் 2ஆம் பாதமும், கடக ராசியில புனர்பூசம் 4ஆம் பாதமும் பூசம் 2ஆம் பாதமும், சிம்ம ராசியில் பூரம் 3ஆம் பாதமும் உத்திரம் 1ஆம் பாதமும், கன்னி ராசியில் எடுத்துக்கிட்டோம்னா உத்திரம் 4ஆம் பாதமும் ஹஸ்தம் 2ஆம் பாதமும் இடம்பெறும். துலாம் ராசியில் சுவாதி 4ஆம் பாதமும் விசாகம் 2ஆம் பாதமும் இடம்பெறும். விசாக நட்சத்திரத்தில் விசாக துலாம் விருச்சக ராசியில் எடுத்துக்கிட்டோம்னா விசாகம் 4ஆம் பாதமும் அனுஷம் 2ஆம் பாதமும் இடம்பெறும். தனுசு ராசியில பூராடம் 3ஆம் பாதமும் உத்திராடம் 4ஆம் பாதமும் உத்திராடம் 1ஆம் பாதமும் இடம்பெறும். மகர ராசியில உத்திராடம் 4ஆம் பாதமும் திருவோணம் 2ஆம் பாதமும் இடம்பெறும். இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு இடையில உத்திராடத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடையில வர்ற 1 2 பாதங்களும் அபிஜித் முகூர்த்தமாகும். அது அபிஜித் நட்சத்திரன்ட்டு அதையும் சிறப்பாக நம்ம எடுத்துக்கலாம்.
இவங்கெல்லாம் முன்னால கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் பின்கால் நல்ல யோகமுடையவங்களா இருக்காங்க. அடுத்தது நமக்கு கும்பராசி. கும்பராசியில சதயம் 4ஆம் பாதமும் பூரட்டாதி 2ஆம் பாதமும் புஷ்கராம்சத்தில் இடம்பெறும். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதமும் உத்திரட்டாதி 2ஆம் பாதமும் புஷ்கராம்சத்தில் இடம்பெறும். இப்போ இந்த மாதிரி பார்த்தோம்னா இதை எதன் அடிப்படையில் கொண்டாந்தாங்கன்னா அம்ச கட்டத்தில் சுபர் வீடுகளில் ரிஷபம் சுக்கிரன் சுபர் வீடு, மிதுனம் புதன் சுபர் வீடு, கன்னி சுபர் வீடு, துலாம் சுபர் வீடு, தனுசு சுபர் வீடு, மீனம் சுபர் வீடு. இந்த சுபர் வீடுகளில் தான் இந்த நட்சத்திர பாதங்களை சூட்சமமாக வச்சிருக்காங்க. இதைத்தான் நாம் அம்சக்கட்டத்தை அடையிறதுனால புஷ்கராம்சம்னு சொல்கிறோம். இந்த கிரகங்கள் அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, மாந்தி பகவானோட லக்னத்தோட 11 நம்ம எடுத்துக்கலாம். இந்த 11ம் நமக்கு இந்த புஷ்கராம்சங்கள்ல இடமிருந்து தசை நடத்தினால் அதற்கு பலம் இல்லை, பலவீனமாக இருந்தாலும் நீசம் அஸ்தங்கதம் பெற்று மறைமுகமாக கிரகங்கள் இருந்தாலும் நம்ம புஷ்கராம்சத்துல ஒரு கிரகம் இருந்த திசை நடத்துறப்ப நமக்கு முழுமையான பலன்களை வெற்றியை மட்டும்தான் தருதுங்க. இது என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. நான் பாரம்பரிய ஜோதிடர் 20 வருடமா ஜோதிட ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து பகை, நீச்சம் இதெல்லாம் வந்து எந்த வேலையும் செய்யலை. அந்த தசாபுதி நடக்கிறப்ப அவங்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் வாரி கொடுக்கின்றார். நம்ம இப்போ அதை லக்னத்தில் இருந்தால் லக்னம் பூரா 3ஆம் பாதம் நின்னாலும் சிம்மராசியாக இருந்தாலும் சிறப்பாக இருக்குது. இது நம்ம ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லணும்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா ஜாதகத்தை எடுத்துக்கலாம். அவர் சிம்ம லக்னம் பூரம் 3ஆம் பாதத்தில் தான் வந்து பிறந்திருக்காரு. நட்சத்திரம் எடுத்துக்கிட்டாலும் சந்திரன் 2ஆம் பாதம் திருவோண நட்சத்திரம் மகர ராசியில பிறந்திருக்காரு. ரெண்டுமே புஷ்கராம்சம் பொருந்திதான் இருக்கிறதுனால வாழ்க்கையில படிப்படியான நல்ல முன்னேற்றங்களை கண்டவர், எளிமையானவரும் நல்ல மாமனிதர்னு சொல்லலாம். ஜோதிடத்துறையில் நம்ம சினிமா துறையில சொன்னோம்னா டக்குன்னு எல்லார் மனசுலையும் பதியும். அதனால நம்ம இந்த கருத்துக்களை முன்வைக்கிறோம். லக்னம் இருந்தா அவர் ஜாதகத்துல மிக சிறந்த பலன்களை பெயர் புகழ் பெற்று வாழ்வாங்கு வாழ்வார். அதே அந்த புஷ்கராம்சத்துல நிக்கிற கிரகங்கள் கேந்திரம் திருகோணம் ஏறி நின்றாலும் மிகப்பெரிய நல்ல பலன்களை சிறப்பா தரும். சரிங்க, ஒரு சிலருக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஜாதக கட்டத்துல 6 கிரகங்கள் புஷ்கராம்சத்துல இருக்கும். ஒருத்தருக்கு 5 இருக்கும், ஒருத்தருக்கு 4 இருக்கும், ஒருத்தருக்கு 3 இருக்கும், ஒருத்தருக்கு 2 இருக்கும், ஒருத்தருக்கு வாழ்க்கையில இல்லாமலுமே போகலாம். தசை புத்தி நடக்கலினாலும் அந்த கிரகம் புத்தினாலும் நடத்தும், திசை நடத்தலினாலும் புத்தி நடத்தும், அந்தரம் நடத்தும். அந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு திடீர்னு அந்த யோகங்களை அந்த கிரகங்கள் கண்டிப்பா கொடுக்கும். சரிங்க, எனக்கு அது மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு எடுக்கிறவங்களுக்கு தினமும் நாளும் கோளும் நன்மை செய்யும். அதாவது ஒரு கேந்திரத்தையும் ஒரு கோணத்தையும் இணைக்கும் பொழுது ஒரு ஒளி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல வைரம் மாதிரி மிக பொருந்திய அதிர்ஷ்டத்தையும் பேராற்றலையும் தரும். அப்ப ஒரு கேந்திரம்னு நம்ம சொல்றது கார்த்திகை 1ஆம் பாதம் மேசத்தையும் நம்ம புனர்பூசம் 4ஆம் பாதம் அப்போ இணைக்கிறது ஒரு கேந்திரம். கார்த்திகை 1ஆம் பாதமானது உத்திரம் 1ஆம் பாதத்தை இணைக்கும் பொழுது அது ஒரு திரிகோணம். ஒரு கேந்திரத்தையும் ஒரு திரிகோணத்தையும் இணைக்கும் மிகப்பெரிய ஒரு வைரம் பொருந்திய ஒளின்னு சொல்லலாம். அந்த ஒளி பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகி நல்ல பிரதிபலிக்கும் பூமியில். அந்த பிரதிபலிக்கிற பிம்பத்துக்கு பேரு தான் சூட்சமமா இந்த புஷ்கர அம்சம்னு சொல்றோம். இதை நம்ம அதிர்ஷ்டம்னு சொல்லுறோம். அந்த காலகட்டங்களில் அனைவருக்குமே அதிர்ஷ்டங்கள் தான். இன்னைக்கு வர்ற கிளைண்ட்ஸ் கேட்கறது, எனக்கு எப்போ எந்த டைம் எங்களுக்கு வந்து நல்ல நேரம் வரும், எப்போ நாங்கள் பணத்தை பாதுகாப்பு பண்ணி வைக்க முடியும் அப்படிங்கிறதான் கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த புஷ்கராம்சங்கள் நம்ம அந்த புஷ்கராம்சத்தை கற்றுக்கிட்டோம்னா முறையாக அவங்களுக்கு இது நம்ம சொல்கிறப்ப எளிமையாக அவங்க நமக்கு வாடிக்கையாளர் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்க பாசிட்டிவ் எனர்ஜி தான் எதிர்பார்க்குறாங்க. நெகட்டிவ் எல்லாருமே வந்து உட்கார்றது, எல்லாருக்கும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கும். ஒரு கடன், ஒரு இது தேவையில்லாத கடன் அடைஞ்சிருப்பாங்க, பல பிரச்சனைகளை சிக்கியிருப்பாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் என்ன கிடைக்கும்னா ஒரு ஜோதிடரை நாடி வராங்க. ஒரு ஜோதிடருமே நம்ம தெய்வ யாக்கினன், அதாவது தெய்வம் வந்து நம்ம அவங்க தெய்வ யாக்கினன் கருவியாக நம்மளை பயன்படுத்துகிறார். இன்னார் மூலியமா இன்னாரை வந்தடையணும்னு அந்த பிரபஞ்சம் நமக்கு அளிக்கப்பட்ட விதி. நாமளும் அப்படி பாசிட்டிவாக நினைச்சோம்னா அவங்களுக்கு நம்முடைய சொல்வாக்கே பாசிட்டிவாக நிறையா செயல்படும். அப்போ தினமும் அவங்களுக்கு அந்த புஷ்கராம்சம் இல்லைனாலும் தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் பயணிக்கும். 27 நட்சத்திரங்களும் தினமும் பயணிக்கிறாங்க. அப்போ 27 நட்சத்திரங்கள் பயணிக்கையில இந்த 24 பாதங்கள் அந்தந்த ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு நட்சத்திரம், நம்ம சந்திராஷ்டமம் சொல்ற மாதிரி ஒரு நட்சத்திரனுடைய ஒரு பாதம் 6 மணி நேரம் பயணிக்கும். அந்த 6 மணி நேரம்னாலும் எல்லாருக்கும் நல்ல நேரம்தான். அந்த நேரங்கள்ல அந்த நாட்கள்ல ஒரு பணிகளை செய்யறது, ஒரு கோவிலுக்கா இருக்கட்டும், ஒரு குழந்தைங்களுக்கு துணிமணி எடுக்கிறதா இருக்கட்டும், காது குத்துக்களா இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், ஒரு கலையை கத்துக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரி சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் புஷ்கராம்சம் பொருந்திய இந்த 24 பாதங்கள் வரும் நன்னாளில் நாம் செய்யறப்ப நமக்கு அனைத்தும் யோகமாக தான் இருக்குதோ ஒழிஞ்சு மைனஸ் இல்லைங்கய்யா. முடிந்த வரைக்கும் நாம் அந்த நல்ல நேரங்கள்லையும் நல்ல டைம்கள்லையும் நம்ம அதை செஞ்சு கொடுக்குறப்ப நமக்கு இந்த பிரபஞ்சம் நமக்கும் வழிவிடும், மக்களுக்கும் நம்ம நல்லதை நினைக்கிறப்ப கடவுள் செய்யக்கூடிய வேலையை நாம் வந்து நம்ம மூலியமா கருவிகளாக பயன்படுத்தி அனைவருக்குமே நன்மையை செய்ய வைக்கிறார். அவர் செய்யும் வேலைகளை பகிர்ந்து கொடுக்கிறார். ஒரு நாட்டை காக்கிறதுக்கு எப்படி வந்து பிரதமர்ல இருந்து ஒரு முதலமைச்சர்ல இருந்து அவங்கெல்லாம் பகிர்ந்து அந்த இதை காப்பாத்துறாங்களோ, இன்றைய காலகட்டத்தில் அன்றைய காலகட்டங்களில் ஒரு ராஜாக்கள் வந்து காப்பாத்துனாங்க, அந்தந்த ஏரியாக்களுக்கு பிரித்து கொடுத்தாங்க. அதுபோலதான் இந்த பிரபஞ்சமாகப்பட்டது 33 கோடி தேவர்களாக இருந்தாலும் அங்கே பயணிக்கிற அனைத்து தெய்வங்களும் இன்னார் மூலியமாக இன்னாருக்கு அவன் செய்யணுங்கிறத அவரு கற்றுக்கிட்டே தான் இருக்கார். இந்த ஜோதிடங்கிறது மிகப்பெரிய கலை. அதாவது ஆயக்கலை 64வது கலைகளில் 7வது கலை ஜோதிடக்கலை. இந்த ஜோதிட கலையாகப்பட்டது சிவபெருமான் மூலமாக உருவானது. சிவபெருமான் நந்தி தேவருக்கும், நந்தியம் பெருமான் நாரத பகவானுக்கும், நாரத பகவான் தான் விநாயக பெருமானுக்கும், விநாயக பெருமான் 18 சித்தர்களுக்கும், 18 சித்தர்கள் மூலம்தான் முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் உருவாக்கப்பட்டு 18 சித்தாந்தங்கள் மூலமாக தான் இந்த ஜோதிடக்கலை உருவானது. நாம் சாகும் வரை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். எப்பவுமே ஜோதிடத்தில் முத்து மூழ்கெடுத்தவங்க யாரும் கிடையாதுங்க. நமக்கு எப்போ டைம் கிடைக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கணும். நம் பொறுமையும் ஜோதிடத்துறையில் பொறுமை, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி. எப்போ நம்ம பொறுமையும் அந்த விடாமுயற்சியும் இருக்கும் பொழுது அவரவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கும் பங்களிப்பும் எப்போ அந்த இறைவனால் படைக்கப்பட்டதோ அந்த நேரங்கள்லையும் அந்த டைம்களையும் கண்டிப்பாக கிடைக்கணும்னு நான் கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த ஜோதிட ஆராய்ச்சி மைய நிறுவனர் முரளிமோகன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொண்டு நான் நாமக்கல் மாவட்டத்தில் இருந்து டாக்டர் ஜோதிட பேராசிரியர் டாக்டர் பி ராஜாத்தி அவர்கள் MA astro PhD பேசுகின்றேன். தொடர்புக்கு 9790640171. வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை. அனைவருக்கும் நன்மை உண்டாகட்டும்.
ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கருத்துக்களை மேடம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். நம்முடைய ஏழுமலையான் ஜோதிட திருவிழாவிற்கு அவங்க தவிர்க்க முடியாத சூழ்நிலை வர முடியல. அதனால அந்த அன்னைக்கு கொடுக்கப்பட விருதுகள் இன்னைக்கு அவங்களுடைய தொடர் ஜோதிட சேவையை பாராட்டி ஜோதிட கலையரசி என்ற விருதை கொடுத்து அவங்களுக்கு சிறப்பிக்கின்றோம். உங்களுடைய கைத்தட்டல் உற்சாகத்தோடு. அமுதா மேடம் வாங்க, மேடைக்கு வாங்க. அடுத்து நீங்க தான் பேச போறீங்க, வாங்க. அதற்கு அடுத்ததாக நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் தயாராகுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அங்க இருப்பாங்க ஐயா, போடுங்க. நீங்க பொண்ணோட பார்த்துங்க. அடுத்தபடியாக.